செகப்பா குட்டிக்கும் எங்களுக்கும் மீன் குழம்பு சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால் நாங்கள் இப்போ மீன் வாங்க கிளம்பிட்டோம். நாங்களும் அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சு ஏதாவது ஏரி மீன் கிடைக்குதான்ட்டு பார்த்துட்ருக்கோம். எப்போ தான் வருவாங்க, போய் ரொம்ப நேரம் ஆகுது, மீன் இன்னைக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு செகப்பா குட்டி யோசிச்சு எடுத்துட்டு வந்து கொட்டினாங்க பாருங்க மீனை. ஜிலேபி, கெண்டைப்பொடி, மூக்குத்தி மீன், கெளுத்தி மீன், அப்புறம் வந்து லேக் கெண்டை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் எல்லாத்தையும் அப்படியே வந்து குவிச்சாங்க. எங்களுக்கு தேவையான மீன் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துக்கிட்டே இருக்கிறப்போ நாங்கள் கேட்டு ஓப்பன் பண்ணுற சத்தம் கேட்டோன்னே பாஞ்சி ஓடி வந்தோம் பாருங்கள் பையப்புள்ள. இதுதான் செகப்பா குட்டியோட மீன். வருது வருது மீன் குழம்பு வாசம் வருது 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 வருது. வாங்க நம்ம எல்லாம் போய் மொத்தமாக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு நாங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணு லேட். ஃபைனலி மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு ஃப்ரை பண்ண வானலில் வானல் பூவா போட்டு அதுக்கு மீன் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க எங்கள் அத்தை. அப்பாடா மீன் குழம்பு போட்டாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு செகப்பா குட்டி. உறவுகள் தொடர லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.